நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து நம்ம மாறனுக்கு வந்து வேறு ஒரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வீராக்கும் வேறு ஒரு மாப்பிள்ளை கூட வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே மொட்டை மாடியில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் தான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜேஷோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என்ன கண்மணி திருந்திட்ட போலயே, அந்த மாறன் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். நான் வந்து எந்த காலத்துலேயும் வந்து மாறனுக்கு நல்லது செய்யவே மாட்டேன். நீங்கள் நினச்சது வந்து தப்பு. நான் வந்து எதுக்கு மாறனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னேன்னா, மாறனுக்கு இப்போ வேறு ஒரு ஏதாவது ஒரு பொண்ணு கூட வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா அவன் அதுக்கடுத்து வந்து வீராவை கல்யாணம் பண்ண முடியாதுல்ல, அதுக்காக தான் இந்த பிளான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீராவை கல்யாணம் பண்ண மாட்டான், சாரி வேறு பொண்ணு அவன் கல்யாணம் பண்ண மாட்டான். அவன் வந்து எப்படினாலும் வீராவை தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து துடிப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஷோட அம்மா சொல்கிறாங்க. அவன் துடிப்பான், ஆனால் தெரியும் அதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ண போகிறேன்னா வீராவுக்கு ஒரு பொ பையன் கூட வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். அப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் என்ன பண்ணுவான், கடைசி வரைக்கும் தாடி வளர்த்துட்டு சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா என்ன பண்ண முடியும் அவனால்? அந்த வீராவை நினச்சி நினச்சி சுற்றிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா அந்த வீரா கல்யாணம் பண்ண வீட்டில் போய் ஒப்பாரி வைப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவன் அவ்வளோ ஈஸியாக இப்போ எதுவுமே கணக்கிட முடியாது. அவன் கண்டிப்பாக வந்து வீரா கல்யாணம் முடிஞ்சுன்னா அந்த வீட்டில் போய் ஒப்பாரி கண்டிப்பாக வைக்க தான் போகிறான் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வர அத்தை சொல்கிறாங்க. வைக்கட்டும், அதனால் என்ன இருக்குது, கடைசி வரைக்கும் அவன் வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு தான் தெரிய போகிறான், அவன் வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் தங்கச்சி வீரா ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவள் கண்டிப்பாக ஒத்துக்குருவா. இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதாவது கல்யாணம் அதாவது மாறனை வந்து வீரா வந்து லவ் பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சு. இதுதான் எனக்கு கிடச்ச சான்ஸு. அதுக்குள்ளேயே வந்து அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அதாவது வாழ்க்கையில் ரொம்ப கொடுமையான விஷயம் எதுன்னு தெரியுமா, தன்னை லவ் பண்ணவங்க வந்து தன்னை விட்டு பிரிஞ்சு போகிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வேறு ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணுறதை வாழ்க்கையில் வந்து பார்க்கவே முடியாது. அந்த வேதனையை தான் நான் வந்து மாறனுக்கு கொடுக்க போகிறேன். அவன் அணு அணுவாக சாகணும், அதை நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட சாரி இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.